Thank you sir, thank you sir.
அடுத்ததாக நம்முடைய திண்டுக்கல் மாவட்ட கிளையினுடைய மூத்த தோழர்களான மூத்த முன்னோடிகளான தோழர் ஆரோக்கியதாஸ், தோழர் ஜோசப் எட்வர்ட் ஜான் இவர்களுடைய நினைவு ஜோதியை
Sir centre இல்லாமல் இருக்கு, தள்ளி போங்க. ஓரமாக வந்துருச்சு, தள்ளி போங்க சார். நடுவில் வந்து நின்று போங்க சார், நின்று போங்க சார், ப்ளீஸ் வாங்க. வாங்க, நில்லுங்க நில்லுங்க
தோழர் ராஜேந்திரன் மேனாள் மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்கள் இப்போது பெற்றுக் கொள்கிறார்.
சார். பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. நிற்கணும், அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போயிருங்க.
நினைவு ஜோதி சத்திரம் வட்டார செயலாளர் தோழர் காளி எம் காளி, பழனி வட்டார செயலாளர் தோழர் எம் விஜயன், தொப்பம்பட்டி வட்டார செயலாளர் தோழர் டி பாலசுப்ரமணியன் ஆகியோர் இணைந்து வழங்குகிறார்கள்.
யார் வாங்குறது சார்? ப்ளீஸ் சார், நான் எடுத்த ஆல்பம் ஒன்று சார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
எண்பத்தெட்டு போராட்டத்தில், எண்பத்தெட்டு போராட்டத்தில், ஜாக்டிய போராட்டத்தில், ரெண்டாயிரத்தி மூணு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளே, உயிர் நீத்த தியாகிகளே, தியாகிகளே, மறவர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
தம்பி அப்படியே இங்கிட்டு திருப்பிக்கோ.
தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வெல்லட்டும் வெல்லட்டும். T N P T F மாநாடு, திண்டுக்கல்லின் மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும்.
தோழர்களே, இந்த ஏழு நினைவு ஜோதிகளும் இப்போது ஏற்றப்படுகின்றன.
ஒரு ஸ்டெப் மேல.
தோழர்களே, இப்போது நினைவு ஜோதி ஏற்றப்படுகிறது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
சார் கொஞ்சம் சைடுல.
தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி நடத்துகின்ற நடத்துகின்ற ஏழாவது மாநில மாநாடு மாநாடு வெல்லட்டும் சிறக்கட்டும். இன்னி நீத்த தோழர்களே, தியாகிகளே, செம்மல்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
தோழர்களே, அடுத்ததாக கொடியேற்றுதல் நிகழ்ச்சி. எல்லாரும்
சார் கொஞ்சம் சைடு.
தோழர்களே, முதலாவதாக
முன்னாள் நிர்வாகிகள் கொஞ்சம் வாங்க.
தேசிய கொடியை நம்முடைய இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் தோழர் சுதா அவர்கள் இப்போது ஏற்றுகிறார்.
முன்னாள் நிர்வாகி
என்னது? White balance.
Flag salute. Order.
அடுத்ததாக நம்முடைய இயக்க கொடியை நம்முடைய மாநில தலைவர் மணிமேகலை அவர்கள் இப்போது உயர்த்துகிறார்.
இதய துடிப்பே எங்கள் இயக்கம்.
உயரட்டும், உயரட்டும்,
இதய துடிப்பே எங்கள் இயக்கம்.
இதய துடிப்பு எங்கள் இயக்கம்.
எடுத்தது முடிக்கும் பேர் இயக்கம். இருப்பது எங்கள் மூச்சாகும்.
இருப்பது எங்கள் மூச்சாகும்.
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டு நெஞ்சை பிளந்த போதும்,
என் குலாப் முழக்கமிட்டு,
இன்குலாப் முழக்கமிட்டு,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளே,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளே,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வாழியவே வாழியவே,
வாழியவே வாழியவே,
இயக்க தந்தை ராமுண்ணி,
இயக்க தந்தை ராமுண்ணி,
என்றும் அவர்கள் வாழியவே,
என்றும் அவர்கள் வாழியவே.
தோழர்களே, அடுத்ததாக இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய கொடியை நம்முடைய எஸ் எஃப் ஐ அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு தோழர் டேவிட் ராஜன் அவர்கள் இப்போது உயர்த்துகிறார்.
உயரட்டும், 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 உயரட்டும். எஸ் சி எஃப் ஐ வெண்கொடி, எஸ் சி எஃப் ஐ வெண்கொடி, பறக்கட்டும், சிறக்கட்டும், பறக்கட்டும், சிறக்கட்டும். இன்குலாப் ஜிந்தாபாத். உரிமைக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில், ஆசிரியர் சங்க போராட்டத்தில், ஆசிரியர் சங்க போராட்டத்தில் பொங்கி எழுந்து போராடி, பொங்கி எழுந்து போராடி, இன்னும் நீத்த தியாகிகளே, இன்னும் நீத்த தியாகிகளே, தியாகிகளே, வீரர்களே, தியாகிகளே, வீரர்களே, வீர தாயின் புதல்வர்களே, வீர தாயின் புதல்வர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உங்கள் கண்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே நாங்கள் வருவோம் தோழர்களே, நாங்கள் வருவோம் தோழர்களே. நீங்கள் பிடித்த பதாகையை, நீங்கள் பிடித்த பதாகையை தாழவிடோம், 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 தாழவிடோம். உரிமைக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில் உண்டாங்கடிகள் தாக்கிய போதும், உண்டாங்கடிகள் தாக்கிய போதும், உண்டு நெஞ்சை பிளந்த போதும், உண்டு நெஞ்சை பிளந்த போதும், அம்மா என்று அழைக்காமல், அம்மா என்று அழைக்காமல், என் முழக்கமிட்டு, முழக்கமிட்டு, இன்னும் நீத்த தியாகிகளே, இன்னும் நீத்த தியாகிகளே, உங்கள் பேரால் இயக்கினோம், உங்கள் பேரால் இயக்கின்றோம், வீர சபதம் செய்கின்றோம், வீர சபதம் செய்கின்றோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். T N P T F மாநாடு, T N P T F மாநாடு, ஏழாவது மாநாடு, ஏழாவது மாநாடு, வெல்லட்டும், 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 வெல்லட்டும். இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், T N P T F zindabad, T N P T F zindabad.
இந்த டிஸ்பிளே ஆஃப் பண்ணு. டிஸ்பிளே மூணு தடவை அமுத்தி விடுங்க, ஃபுல் ஸ்க்ரீன் போயிடும். யார் வந்துருவாரா?
போடப்படுறேன்.
எல்லாம் ஒன்பதரைக்கு அங்கே மேலே கேமரா வச்சுட்டு அப்படி கிளம்புவா.
அவ்வளோதான்.
சாயந்தரம் வரையுமா நைட் வரையுமா?
சாயந்தரம் வரைக்கும். எங்கடா போனா தம்பி? ஏய், ஒம்பது மணிக்கு வர சொன்னா மணி ஒம்பதரை ஆச்சு, எங்கடா வந்துட்ட? ஏய், நான் இங்கே ஆறு
அரசு மற்றும் அரசு
சங்க போராட்டத்தில், ஆசிரியர் சங்க போராட்டத்தில் ஊழியர் சங்க போராட்டத்தில், சங்க போராட்டத்தில், வாழ்வுக்கான போராட்டத்தில், வாழ்வுக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில், உரிமைக்கான போராட்டத்தில் பொங்கி எழுந்து போராடி, பொங்கி எழுந்து போராடி, சிறை சென்ற தோழர்களே, சிறை சென்ற தோழர்களே, ரத்தம் சிந்திய தோழர்களே, ரத்தம் சிந்திய தோழர்களே, உயிர் நீத்த தோழர்களே, உயிர் நீத்த தோழர்களே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே, போராட்ட பாதையிலே, அஞ்சி கெஞ்சி நிற்காமல், அஞ்சி கெஞ்சி நிற்காமல், முறைக்கு அஞ்சாமல், அடக்குமுறைக்கு அஞ்சாமல், மண்டியிட்டு கால் பிடித்து, மண்டியிட்டு கால் பிடித்து, அடிமை சாசனம் போராமல், அடிமை சாசனம் போராமல், இன்குலாப் முழக்கமிட்டு, இன்குலாப் முழக்கமிட்டு, போராட்ட பாதையிலே, போராட்ட பாதையிலே நாங்கள் வருகிறோம் தோழர்களே, நாங்கள் வருகிறோம் தோழர்களே. தாழவிடோம், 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 தாழவிடோம். நீங்கள் உயர்த்திய பதாகையை, நீங்கள் உயர்த்திய பதாகையை, நீங்கள் உயர்த்திய பதாகையை, நீங்கள் உயர்த்திய பதாகையை, போராட்ட பதாகையை, போராட்ட பதாகையை, T N P T F பதாகையை, T N P T F பதாகையை தாழவிடோம், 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 அணைய விடோம், அணைய விடோம், அணைய விடோம், அணைய விடோம். நீங்கள் ஏந்திய தீபத்தை, நீங்கள் ஏந்திய தீபத்தை, போராட்ட தீபத்தை, போராட்ட தீபத்தை, தீபத்தை அணைய விடோம், அணைய விடோம், அணைய விடோம்.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
சார் கொஞ்சம் பின்னாடி.
மோசமான திட்டமான
புதிய பென்ஷன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.